வாழ்க்கையை நீங்கள் நம்புறீங்களா? உங்களே முதல்ல நம்புறீங்களா? அது இருக்கா இல்லைன்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? புலம்பிக்கிட்டே இல்லாமல் கான்ஃபிடென்ட்டாக இருந்து பார்த்துருக்கீங்களா? அதை ப இருந்தீங்களா இல்லையான்ற பற்றி தான் இந்த வீடியோ. என் பேர் ஸ்ரீராம். எண்ணம் போல் வாழ்க்கையை பற்றி பல வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். ஒன்றுக்கு நாலு வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா என் வீடியோ ரெக்கமெண்டேஷனில் போகும். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சப்போர்ட்டாக இருக்கும். எனக்கு நிறைய பேர் எப்போ எதை எடுத்தாலும் தனக்கு வந்து எதுவும் பணம் சேரலை, புகழ் சேரலை, வாழ்க்கையில் எதுவும் நடக்கலைன்னா எனக்கு வாழ்க்கையே போச்சுன்னுவாங்க. பொதுவான வார்த்தைகள் தினமும் யாராவது ஒருத்தர்ட்டேருந்து நம்ம கேட்கலாம். எத்தனை பேர்ட்டு நம்ம இன்னைக்கு நம்ம ஆஃபீஸ் போனாலும் சரி, இல்லை வேலை பார்க்குற எங்கேயும், நீ ஒரு பப்ளிக் பிளேஸாக இருந்தாலும் சரி, ஒரு டீக்கில் நிற்கிறதாலும் சரி, அங்கே வார்த்தைகள்ன்றது வரும். என்னடா வாழ்க்கை இப்படியே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க எத்தனை பேரும் ஒரு புரிதல் இல்லாமே அதை அக்செப்ட் பண்ணாதனால தான் வந்து எதுவும் வந்து சேரலன்றதான் என்னோட அபிப்பிராயம். வாழ்க்கையை முதல்ல நம்பணும். Trust your life. உங்களே முதல்ல நம்புங்க. வாழ்க்கையை நீங்கள் நம்பினாலும் நம்ம முதல்ல நம்மளே நம்பினோம்னா மிச்சம் எல்லாமும் ஒரு புரிதல் இருக்கும். இந்த கணம், இந்த செகண்ட், இதில் நடக்கிறது எல்லாமே ஓகே. எனக்கு ஏதோ தோல்வி வந்துச்சா பரவாயில்ல, அடுத்து வெற்றியை நோக்கி தான் அப்படின்றத யோசிங்க. இன்னைக்கு பெரும் பெரும் சந்தோஷம் நடந்திருக்கு வாழ்க்கையில். ஏதோ நம்ம எதிர்பார்க்காத ஒரு சந்தோஷம் நடக்குதா, சந்தோஷம். ரொம்பவும் இதாகாம மீடியமாக மிடிலாக யோசிக்க பாருங்க. ஒரு தோல்வி வந்தாலும் யோ தோல்வி தோல்வி எனக்கு எல்லாமே தோத்துருச்சுன்றதோட தோல்வி அடைஞ்சிருக்குன்னா அது ஓகே, தோல்வி தானே, அது ஒரு விஷயம், வாழ்க்கையில் ஒரு ஒரு அனுபவம். அந்த தோல்வி வராதவங்க மனுஷனுக்கு வெற்றின்றது ஒன்று கிடைக்காது. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. வெறும் வெற்றி பார்த்துட்டு இருக்கிறான்னா அவனுக்கு சுவாரஸ்யமே இருக்காது. ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறான்னு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கிட்டே இருந்தால் அவனுக்கு பெரிய சுவாரஸ்யம் இருக்காது. கேட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரேங்க் சந்தோஷம், அவ்வளோதான். மிஸ்ஸுக்கு தெரியும் ஃபர்ஸ்ட் ரேங்க். ஆனால் ஒருத்தன் வந்து இது டுவெண்ட்டி இருபது ரேங்க்ல வாங்குறவன், இல்லை க கிளாஸ் லாஸ்ட்ல இருக்கிறவன் வந்து ஒரு நாற்பது பேர் இருக்காங்க, நாற்பதுல இருக்கிறான்னா அவன் இருபதாவதுல வர்றது எப்படி, அவன் இருபதுலேருந்து அஞ்சாவது ரேங்க் வர்றது எப்படி இருக்கு? அந்த டிராவல், அந்த வெற்றி, அந்த தோல்வி அடைஞ்சதுக்கப்புறம் அவனுக்கு வெற்றி கிடைக்கிறதுல ஒரு சக்ஸஸ், சந்தோஷம் கிடைக்கும், அந்த மனநிலை இருக்கும். அப்போ அவன் ஜெயிச்சுட்டு வந்தது எப்படி? தோல்வி வந்துருச்சு, உட்காரல, எனக்கு படிப்பு வரல அப்படின்னு உட்காரல, முயற்சி பண்ணா செஞ்சான், ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்துட்டான். நாற்பதுலேருந்து இருபது, இருபதுலேருந்து அஞ்சுக்கு வந்துட்டான். அடுத்த அஞ்சுலேருந்து அவனும் ஃபர்ஸ்ட் போயிட்டான்னா அவன் அந்த ரேஞ்சிலே போய் நிற்பான். இப்படி நிறைய பேர் போவாங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று டு மூணு இருக்கிறவங்க சர்டன் பீப்புள் தான் போய் சேருவாங்க. எண்ணிடலாம். பத்து ரேங்க்குள்ள வரவங்கன்றது நம்ம எண்ணிடலாம். மித்தவங்க எல்லாருமே எனக்கு இது வராது, எனக்கு தமிழ் வராது, மேக்ஸ் வராது, வராது வராதுன்னு தான் சொல்றாங்க தவிர உங்களுக்கு வருமா வராதான்றது நீங்க யோசிச்சு பார்த்தீங்களான்றது தெரியல. பிடிக்கலன்னா உடனே அதை விட்டு விலகிறது. சில விஷயங்களும் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க விலகுறது ஓகே வாழ்க்கையில். ஆனா படிக்க வேண்டிய விஷயத்தை, தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்தை உங்களுக்கு புரியலன்னா கூட ஒண்ணுக்கு நாலு தடவை கேட்டு கஷ்டப்பட்டாவது புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் வாழ்க்கையில அது எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல தேவைப்படும். தமிழ் எதுக்கு தேவைப்படுதுன்னு கேட்கலாம். சயின்ஸ் ஏன் தேவைப்படுது? ஏன்னா நான் அக்கௌண்ட்ஸ் போறேன்னு வாங்க. நான் ஏன் அக்கௌண்ட்ஸ் சம்பந்தமா நான் படிக்கிறேன், நான் சயின்ஸ் போறேன்னு வாங்க, டாக்டர் ஆகுறேன்னு சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் கிடையாது. அக்கௌண்ட்ஸ் படிக்கிறவங்களுக்கும் நிச்சயமாக ஒரு மேத்தமேட்டிக்கலா ஒரு அக்கௌண்ட்ஸ் பேசிக் தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு நிச்சயமாக எல்லாரும் எல்லா வாழ்க்கையிலும் தேவைப்படுற ஒரு விஷயம். சயின்ஸ் சம்பந்தமா ஒரு பேசிக் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஏன் ஹார்ட் அட்டாக் வருது? ஸ்ட்ரெஸ்னால வருது. அது ஏன் ஸ்ட்ரெஸ் வருது? புரிதல் இல்லாம கோவப்படுறது. கோவப்படுறதுனால இப்படி அடுத்தடுத்து அடுத்து அடுத்த ஸ்டெப் போயிட்டே இருக்கும். இதை நம்ம நிப்ப கோவப்படுறதை நிப்பாட்டினோம்னா ஸ்ட்ரெஸ் வராது. ஸ்ட்ரெஸ் இல்லாம இருந்துச்சுன்னா அந்த ஹார்ட் அட்டாக் சம்பந்தம் வராது, ப்ரெஷர் இருக்காது. ப்ரெஷர் இல்லாம இருந்துச்சுன்னா ஹார்ட் அட்டாக் வராது. இப்படி எல்லா விஷயத்தையும் ஒரு புரிதல் புரிதல் இருக்கிறது நம்மளுக்குள்ள தேவை. அப்போ வாழ்க்கையை முழுசா புரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் எல்லாமே தெரியும்ன்றது அர்த்தம் கிடையாது. எனக்கு ஒரு விஷயம் தெரியுதுன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், உங்களுக்கு ஒரு நாலு விஷயம் தெரியும்னா எனக்கு ஒரு ஒரு விஷயம் தெரியும். எனக்கு எதுவுமே பல விஷயம் எனக்கு தெரியாம இருக்கும், ஆனா உங்களுக்கு எல்லாமே தெரியும். உங்களுக்கு வந்து எது பல விஷயம் உங்களுக்கும் தெரியாம இருக்கலாம், எனக்கு ஒரு நாலஞ்சு விஷயம் தெரியும். இதுதான் வாழ்க்கை. இப்போ உங்களுக்கு தெரியாத விஷயத்த நீங்க சொல்லுங்க, அவங்ககிட்ட தெரியாத விஷயத்த நீங்க கேட்டுக்கோங்க. இப்படி மாத்தி மாத்தி நம்ம கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி சில விஷயங்கள் நம்ம பண்ணணும். அப்போ வாழ்க்கையை நம்ம ஒரு நம்பகத்தமாக வரும். நம்ம புரியாத தேடணும். ஒரு தேடுதல்ன்றது வாழ்க்கையில் இருக்கணும். தேடுதல் இருக்க இருக்க என்ன ஆகும்னா, ஒரு நீங்க வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கோ இல்லை வேலை பார்க்கறதுக்கோ கிடையாது. ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்க தேடுதல்ன்றது வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கணும். பிறந்ததுலேருந்து உங்க வாழ்க்கை முடிகிற வரைக்கும் உங்க உங்க கையில ஒரு தேடுதல் இருக்கணும். கண்டிப்பா அது இருந்தா மட்டும்தான் எந்த எல்லா விஷயத்துக்கும் சொல்யூஷன் யார்கிட்டையும் வேணா நம்ம கிட்டே இருக்கு. நம்மளை யோசிச்சிடலாம், இந்த மெக்கானிசம் யோசிச்சிடலாம். நான் ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன், நான் ஏன் கோவப்பட்டேன், நான் ஏன் சந்தோஷப்பட்டேன், நான் ஏன் கோவப்படலை, அவங்க அடிச்சாலும் நான் நின்று ஏன் சிரிச்சேன், இப்படி நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ள ஒரு புரிதல். நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க அஞ்சு வயசுல நடந்துக்கிட்டதும் ஒரு பத்து வயசுல இருந்ததும், அஞ்சு வயசுல நடந்ததுன்னு உடனே கேட்காது, உங்களுக்கு தெரியுமா, உங்க அம்மா அப்பா சொன்னாதான் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு புரிதலா இருக்கலாம். அப்புறம் பத்து வயசு சில பேருக்கு ஞாபகம் இருக்கலாம். பதினஞ்சு வயசு இருபது வயசு நீங்க நடந்துகிட்ட விதமும், நாற்பது வயசுல நீங்க நடந்துகிட்ட விதமும், ஐம்பது வயசுல நீங்க நடந்துகிட்ட விதமும், அறுபது வயசுல நீங்க மாறுது பாத்தீங்கன்னா, இருபதுல நடந்தவங்க நாற்பதுல இருக்காது, நாற்பதுல இருக்கவங்க ஐம்பதுல இருக்காது. எல்லாமே ஒரு சேஞ்சஸ் இருக்கும். லைஃப் சைக்கிள் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். மனுஷனுக்கு நீங்க ஒவ்வொரு எண்ணமும் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை மாறும்னு சொல்லுவாங்க. மனுஷனுக்கு எட்டு வருஷம் ஒரு வாழ்க்கையில நீங்க எட்டு எட்டா வாழ்க்கைன்றது மாதிரி சொல்ற மாதிரி எட்டு எட்டு வருஷமா நீங்க பாருங்க, அப்படியே டிவைட் பண்ணி டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்க இருந்த ஸ்டேஜ் மாறிக்கிட்டே இருக்கும். சில பேசிக் சில விஷயங்கள் நீங்களே திருத்திருப்பீங்க, அது உங்களுக்கு தெரியாம நடந்திருக்கும். அது நீங்க யாரா பார்த்து நீங்க கத்துக்கிட்டு நீங்க மாத்திருப்பீங்க. சில பேர் வேணா பண்ணி பண்ணாம இருக்கலாம், ஆனா மோஸ்ட் ஆஃப் பீப்புள்ஸ் மாறி இருப்பாங்க. அப்போ அது இருந்தா மட்டும்தான் அவங்க அந்த ஸ்டேஜுக்கு போவாங்க. ஒரு பணமோ புகழோ பேரோ எல்லா விஷயத்துக்கும் அந்த ஸ்டேஜில் போய் நிற்பாங்க.
ஒருத்தன் அவமானப்படுறான்றதுக்காண்டி அந்த விஷயத்தை நீங்க தொடாம இருந்தீங்கன்னா திருப்பி நீங்க எந்திரிச்சே வர முடியாது. வாழ்க்கையில எந்த சுச்சுவேஷனும் யாருக்கிட்டையும் எங்கேயுமே வர மாட்டீங்க. அடிமையா இருப்பீங்க, குனிஞ்சுதான் போவீங்க. அப்ப வாழ்க்கை புரிதல் இல்லை, உங்க மேல ஒரு நம்பிக்கை இல்லை. வாழ்க்கையை நீங்க நம்பினா மாத்திரம்தான் இந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்கு கொடுக்கும். நம்பலைன்னா எதுவுமே கொடுக்காது, அது வச்சுக்கும். நம்ம இப்படியே தான் இருக்கணும், வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம இருக்கிற சொவடே இல்லாம போயிடும். ஒரு வரலாறுல இப்படி ஒருத்தன் இருந்தானே இருக்காது. நீங்க உடனே கேட்கலாம், எல்லாருக்குண்டியும் ஒரு பெரும் புகழ் அடைய முடியுமான்னு கேட்பீங்க கேட்பீங்க. என்ன கேட்டால் நீங்கள் பெரிய சினிமா ஆர்டிஸ்டாங்க, அரசியல்வாதிங்கெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். உங்கள் சுற்றி வீட்டில் ஒரு பத்து பேருக்கு, உங்கள் வீட்டில் இருக்க பையன், உங்கள் ஒய்ஃபு, உங்கள் குழந்தை, உங்கள் அம்மா அப்பா, சொந்த பந்தம், சில பேர் அந்த சர்க்கிள்ன்றதுக்குள்ள ஒரு பேர் இருக்கும்ல, அதை மெயின்டைன் பண்ணுங்க. மெயின்டைன் என்ன, உண்மையாக இருங்க, புரிதலோட இருங்க, நம்புங்க. வாழ்க்கைன்றது அதுதான். அந்த இடத்துக்கு வந்துட்டீங்கன்னா எல்லா விஷயம் உங்களுக்குள்ள கைக்கூடி வந்து நிற்கும். நீங்க எதிர்பார்த்த பேரும் புகழும் உங்களுக்குள்ள பணமும் எல்லாமே உங்களுக்குள்ள உங்களுக்கு தேவையானது இந்த பிரபஞ்ச சக்தி கொடுக்க ரெடியா இருக்கு. நீங்க நம்பலைன்னா கொடுக்காது, நம்புனீங்கன்னா கொடுக்கும். அப்ப வாழ்க்கையை நம்புங்க, உங்களை நீங்க நம்புங்க, எல்லாமே உங்களை தேடி வரும். யோசிச்சு பாருங்க, நடக்கும்.